இன்றைய தினம் kovai மாவட்டத்தின் பல்வேறு ஸ்டேஷனில் ரிப்போர்ட்டான தொலைந்து போன மொபைல்களுக்கான கம்ப்ளைண்ட்ஸை பேஸ் பண்ணி இன்றைய தினம் மட்டும் 2024ஆம் வருஷத்தில் 504 செல்ஃபோன்ஸ் ரெக்கவர் பண்ணி சுமார் 94 லட்சம் மதிப்புள்ள இந்த செல்ஃபோன்ஸை மக்களிடமே திருப்பி கொடுத்துருக்கோம். நம்ம போன வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா 3200 குற்றங்கள் எங்களுக்கு வந்து 2023இல் சைபர் குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் டெலிகிராமில் நாங்கள் ஜாபுன்னு சொல்லி போன குற்றங்களோ, இல்லை தேவையில்லாமல் ஒரு இடத்துல இதை கிளிக் பண்ணோம் அக்கௌண்ட்லேருந்து ரூபா போயிடுச்சு அப்படின்ற குற்றங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மக்கள்கிட்ட விழிப்புணர்வுக்கு தேவையில்லாத லிங்க்ஸை கிளிக் பண்ண வேண்டாம்.
சுமார் 94 லட்சம் மதிப்புள்ள தவறவிடப்பட்ட 504 செல்போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு kovai மாவட்ட காவல் அலுவலகத்தில் நடைபெற்றது. kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் செல்போன்களை உரிமையாளர்கள் வசம் ஒப்படைத்தார். மேலும் மீட்புப் பணியில் ஈடுபட்ட குழுவினருக்கு சான்றிதழ்களையும் வழங்கினார். kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் கூறுகையில்,
இன்றைய தினம் kovai மாவட்டத்தின் பல்வேறு ஸ்டேஷனில் ரிப்போர்ட்டான தொலைந்து போன மொபைல்களுக்கான கம்ப்ளைண்ட்ஸை பேஸ் பண்ணி இன்றைய தினம் மட்டும் 2024ஆம் வருஷத்தில் 504 செல்ஃபோன்ஸ் ரெக்கவர் பண்ணி சுமார் 94 லட்சம் மதிப்புள்ள இந்த செல்ஃபோன்ஸை மக்களிடமே திருப்பி கொடுத்துருக்கோம். நம்ம இது 2020லேருந்து 2022லேருந்து இந்த டிரைவை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் சுமார் 2300 செல்ஃபோன்கள் இந்த மாதிரி தொலைந்து போனதுன்னு மக்கள் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணதை நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு தனி டீம், ஸ்பெஷல் டீம் மாதிரி போட்டு அந்த ஃபோன்களை கண்டுபிடிச்சி நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு 750 ஃபோன்ஸ் 2022லேயே கொடுத்தோம். அடுத்து 1100 ஃபோன் நம்ம 2023இல் கொடுத்தோம். இந்த வருடம் ஒரு நியர்லி 504 இது வரைக்கும் கொடுத்துருக்கோம் நம்ம. இது எல்லாமே வந்து திருட்டு போன ஃபோன் அப்படின்றத விட தொலைந்து போன ஃபோன் நிறைய இடங்கள்ல மக்களாக மிஸ் பண்ணுறது, பஸ்ஸஸில் மிஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை போகிற ஹோட்டல்ஸில் மிஸ் பண்ணியிருக்கலாம், ஏடிஎம்மில் மிஸ் பண்ணியிருக்கலாம், பேக்லேருந்து கீழே விழுந்திருக்கலாம். அந்த மாதிரியான செல்ஃபோன்ஸ் இது எல்லாமே. ஸோ ஒரு ஒரு செல்ஃபோனோட மதிப்பு வந்து 15,000 to 20,000 கிட்டே இருக்கும். அது ஒரு கேஸாக பார்க்கும்போது பெரிய குவாண்டமாக இருக்காது, ஆனால் அது அந்த தனிப்பட்ட நபருக்கு இது ஒரு பெரிய லாஸாக இருக்கும் ஆஸ் சச். ஸோ இது ஒரு ப்ரியாரிட்டின்றதை எடுத்து தான் இந்த நியர்லி ஒரு 2300 மொபைல் ஃபோன்ஸ் லாஸ்ட் 3 வருஷம் திருப்பி கொடுத்துருக்கோம். மேலும் இந்த ஸ்பெஷல் டீம் இதுக்காக தனியாக ஒர்க் பண்ணுறவங்க அந்த ஒரு ஒரு செல்ஃபோனையும் ட்ரேஸ் பண்ணுறதுக்கான எடுத்த ஸ்டெப்ஸை ஒரு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ரிவார்டு இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வருடங்களில் மட்டுமே சுமார் 3 கோடி 3 கோடியே 70 லட்சத்துக்கான செல்ஃபோன்ஸை நம்ம ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் டோட்டலாக நம்ம டோட்டல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே. சிஎஸ்ஆர்ஸ் கொடுக்க கொடுக்க தான் செக் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ஃபோன் கொடுத்த மாதமே நம்ம ட்ரேஸ் பண்ணி மொத்தமாக திருப்பி கொடுத்துருக்கோம். இந்த வருடத்தில் இது வரைக்கும் நமக்கு ரெஜிஸ்டர் ஆன சிஎஸ்ஆர் பார்த்தீங்கன்னா 1100, அதில் 504 நம்ம இது வரைக்கும் ட்ரேஸ் பண்ணியாச்சு. மீதி உள்ள ஒரு 500மே நம்ம இமீடியட்டாக ட்ரேஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக எந்த செல்ஃபோன் மிஸ்ஸிங்காக இருக்குது அப்படின்னா உங்களோட நியரஸ்ட் காவல் நிலையத்தில் போய் மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் போதும், இல்லை 100க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் சொன்னால் போதும். ஆட்டோமேட்டிக்காக ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்க டீம் அந்த சிஎஸ்ஆர் ரெஜிஸ்டர் பண்ண உடனே ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு அலர்ட் வந்துடும். அந்த செல்ஃபோன் தேடுறதுக்கான முயற்சி இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கிடைச்ச உடனே மக்களுக்கு இன்டிமேட் பண்ணி கண்டிப்பாக திருப்பி தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கப்படும் கம்பல்சரியாக. இது எல்லாமே மிஸ்ஸிங் கேசஸ். செல்ஃபோன் திருடர்கள் ஸ்நாச்சிங் கேஸ்ன்றது தனியாக நம்ம இது பண்ணுறோம். இந்த வருடம் மட்டும் அதில் ஒரு 10 ஸ்நாச்சிங் கேசஸ் செல்ஃபோனை மட்டுமே டார்கெட் பண்ணி ஸ்நாச் பண்ணுறவங்க கேஸ் தனியாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது நியர்லி ஒரு 15 அக்யூஸ் நம்ம ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இது எல்லாமே முழுக்க முழுக்க மிஸ்ஸிங் கேஸ் பண்ண கேசஸ் கம்ப்ளீட்லி. இந்த வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம நியர்லி ஒரு 84 எஃப்ஐஆர்ஸ் இது வரைக்கும் ஃபைல் பண்ணியிருக்கோம் சைபர் குற்றத்தில் மட்டுமே. அந்த 84 எஃப்ஐஆர்ஸில் ஒரு 6 எஃப்ஐஆர் நான் ஃபினான்ஷியல் கிரைம் அப்படின்னு போனோம். நம்ம மீதி இருக்கிறதெல்லாம் ஃபினான்ஷியல் கிரைம். இந்த வருடம் மட்டும் 2024 இது வரைக்கும் நம்ம 1,20,00,000 ரூபாய் மக்களுக்கு திருப்பி கொடுக்குற அளவு கோர்ட் மூலமாக ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக அண்மையில் நம்மளோட ஹைகோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஒரு எஃப்ஐஆர் இல்லாமல் கூட சிஎஸ்ஆர்லேயே கூட நம்ம கோர்ட் டைரக்ஷன் வாங்கி நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும்னு. அதற்கான எஃபர்ட்ஸ் இப்போ நம்ம ஜூலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே நமக்கு இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் இதுக்கப்புறம் கூடிய விரைவில் இன்னும் அதிகமான அமௌண்ட்டு திருப்பி கொடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் தான் அதிகமாக வருது. போன வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா 3200 குற்றங்கள் எங்களுக்கு வந்து 2023 சைபர் குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம் டெலிகிராமில் நாங்கள் ஜாப்னு சொல்லி போன குற்றங்களோ, இல்லை தேவையில்லாமல் ஒரு இடத்துல இதை கிளிக் பண்ணோம் அக்கௌண்ட்லேருந்து ரூபா போயிடுச்சு அப்படின்ற குற்றங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மக்கள்கிட்ட விழிப்புணர்வுக்கு தேவையில்லாத லிங்க்ஸை கிளிக் பண்ண வேண்டாம். ஒருத்தர் வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் தராங்க, ஊர் பேர் தெரியாதவங்க கொடுக்குறாங்கன்னா ஏன்றதை ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் பணம் போடுறதா இல்லையான்றதை பற்றி யோசிக்கலாம். ஸோ சைபர் குற்றங்களை தடுக்க முக்கியமான தேவை மக்களுக்கு அவேர்னஸ் வேணும். தேவையில்லாத லிங்க்ஸ்க்கு போகக்கூடாதுன்றது மக்களுக்கு தெரியணும். ஃபார் கஞ்சா கேசஸ் இந்த வருடம் மட்டுமே 242 கிலோஸ் கஞ்சா நம்ம மொத்தமாக எடுத்திருக்கோம் கம்ப்ளீட்லி. 13 நபர்களை கஞ்சா கேஸு கடியில் மட்டுமே ட்ரக்ஸ் குண்டாஸில் டீடைன் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இதில் ஸ்பெசிஃபிக்கலி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நம்ம பண்ண ஒரு ஆக்டிவிட்டி இந்த ஹோல்சேல் செல்லர்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக மற்ற மாநிலத்திலேருந்து யார் கொண்டு வராங்கன்றதை ட்ராக் பண்ணி கடந்த மே மாதத்துலேருந்து இது வரைக்கும் மட்டுமே ஒரு 10 பெரிய கேங்ஸ் நம்ம லாக் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இதில் 10 மெயின் சப்ளையர்ஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குற சப்ளையர்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் 20 கிலோலேருந்து 60 கிலோ வரைக்கும் நம்ம கேஸ் அவங்களை ட்ரேஸ் பண்ணி அவங்களை எடுத்து இன்னும் அவங்க ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்க உள்ளே இருக்கும் போதே சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் கம்பல்சரியாக. நான் லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன அப்டேட் தான். 4 பேர் நாங்கள் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் அவங்கள ரிமாண்டும் பண்ணியாச்சு. அவங்க வெளில வரதுக்குள்ளேயே கேஸை சார்ஜ் ஷீட் பண்ணி ட்ரையலை கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கான முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் கம்பல்சரியாக. ஜூன் 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா போக்சோ கேசஸ் நியர்லி 139 போட்டிருக்கோம். 135 சார்ஜ் ஷீட் பண்ணியிருக்கோம் நம்ம இதில். இதுக்கான கன்விக்ஷன் இது வரைக்கும் நம்ம இந்த வருஷத்தில் 10 கேசஸில் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம், தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம் அதில் கம்ப்ளீட்லி. ஸோ இந்த முயற்சி கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பாக்ஸோ கேஸை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு அதிகமாகணுன்றதுக்காக ப்ராஜெக்ட் பள்ளிக்கூடம் அப்படின்றதும் நமக்கு இந்த வாட்டி கமெண்ட்ஸ் பண்ணி எல்லா ஸ்கூல்ஸ்லையும் போய்கிட்டு இருக்கு நமக்கு. அதில் கடந்த 2 வருடங்களாக போன 2 வருடங்கள் 22-23 அகாடமிக் இயர் மட்டும் பார்த்தீங்கன்னாலே ப்ராஜெக்ட் பள்ளிக்கூடம் வழியாக நமக்கு ஒரு 535 சிறு குற்றங்களை தவிர்க்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்திருக்கு. சிறு குற்றங்கள்ன்றது வீட்டில் ஒரு டொமஸ்டிக் அப்யூஸாக இருக்கலாம், இல்லை பொட்டன்ஷியல் ஈவ் டீசிங்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரதா இருக்கலாம், இல்லை பசங்களுக்குள்ளே சண்டை போட்டிருக்கிறது இருக்கலாம், இல்லை ஒரு தப்பான வழியில் போக போகிற மாணவனையோ மாணவியோ திருப்பி காப்பாற்றினதாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பிளாக்மெயில் த்ரெட்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு 565 சிறு குற்றங்களை நம்ம கண்டறிந்து அது நுழையிலேயே கிள்ளி எரிஞ்சிருக்கோம் கம்ப்ளீட்லி. இதுவும் கண்டினியூ ஆகும் கம்பல்சரியாக இந்த வருஷமும்.